Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். ஒரு பருக்கை சோறு கூட மிஞ்சாதுங்க, குக்கரோட காணாமல் போகும். இந்த மாதிரி பக்குவத்தில் சுவையாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதை நீங்கள் மதியம் லஞ்சுக்கும் செஞ்சு தரலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ், அதாவது 1/4 கிலோ அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கேன். இதில் 3லேருந்து 4 பேர்கிட்ட நல்லா ஃபில்லிங்காக சாப்பிட்லாம். இந்த அரிசியோட முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ஒரு முறை அலசின பிறகு இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றி சூடானதும் 1 டீஸ்பூன் வேர்க்கடலை, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. எண்ணெயில் பயிரெல்லாம் வறுபட்டு செவந்து வரட்டும். இப்போ இதோட உரித்த சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க, முழுசாக சேர்க்காம. கூடவே ஒரு 10 பூண்டு பல்ல ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதோட மீடியம் சைஸில் ஒரு மாங்காயை தோலோடைய துருவி சேர்த்துக்கங்க. கிரேட்டரில் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மாங்காயை ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. இதை நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி சாப்பரில் நல்லா பொடிசாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ மாங்காய் சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா மசாலாவோட கலந்த பிறகு இதோட தண்ணீரை அளந்து ஊற்றிக்கங்க. 1 கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம், அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இப்போ நல்லா கலந்து உப்பு கரெக்டாக இருக்கா இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி நீங்கள் கொஞ்சம் சேர்த்து கூட கலந்துக்கலாம். இப்போ தண்ணீர் லைட்டாக கொதி வந்ததும் இதில் ஊற வச்ச அரிசியை வடிகட்டி சேர்த்துக்கங்க. நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சிங்கன்னா போதும், அரிசி ரொம்ப நேரம் ஊற வேண்டியதில்லை. இப்போ அரிசியை சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும், மொத்தமாக 2 விசில் வந்தால் போதுங்க. விசில் வரும்போதே நல்லா வீடு முழுக்க வாசமாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான நல்ல அருமையான மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல கமகமன் மணக்க மணக்க சுவையான மசாலா மாங்காய் சாதம் ரெடி. ரொம்ப சிம்பிளாக ஒரு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழைகளை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துட்டு பரிமாறலாம். இதுக்கு பெருசாக சைடிஷ் கூட எதுவுமே தேவையில்லை. அப்படியே சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்கும். விருப்பப்பட்டீங்கன்னா அப்பளம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஈஸியான சுவையான லஞ்ச் ரெசிப்பியை நீங்கள் காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு தரலாம். மதியம் லஞ்சுக்கும் ஈஸியாக செஞ்சு அசத்தலாங்க. எப்போது என்ன குழம்பு செய்யறதுன்னு குழப்பமாக இருந்ததுன்னா சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த மாங்காய் சாதம் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்.
இப்போ அதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு தக்காளி வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு வாணலில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி சூடானதும் 5 மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை காம்பு பகுதி கட் பண்ணிவிட்டு நாலாக கீரி சேர்த்துக்கங்க. முழுசாக கீறிடாமல் லைட்டாக கீரி சேர்த்திங்கன்னா வெந்த பிறகு தோல் உரிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. அதிலே தக்காளி வெந்து சாஃப்டாகிடும். நல்லா 2 சைடு திருப்பி விட்டு வேக விட்டிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் தோல் உறிஞ்சி ஈஸியாக வரும். பாருங்கள், தக்காளி வெந்தெடுத்து இப்போ இந்த வேக வச்ச தக்காளி எடுத்து பிளேட்டில் மாற்றி நல்லா ஆறின பிறகு இதோட மேல் தோலை உரித்து எடுத்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், தக்காளி வெந்து நல்லா மேல் தோல்லாம் உறிஞ்சி சாஃப்டாக எடுத்து பாருங்கள். இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. ஆறின பிறகு மேல் தோலை உரித்து எடுத்துருங்க. இப்போ இந்த லஞ்ச் ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கங்க. நான் அன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் சேர்த்து இந்த வெரைட்டி ரைஸ் செய்கிறேன். இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் அளவுகள் சேர்த்துக்கங்க. இப்போ அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா 2 முறை அலசிட்டு தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதில் தண்ணீர் ஊற்றி அப்படியே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அரிசி ஊறட்டும். இது ஊறி வரத்துக்குள்ளே மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு தோல் உரித்த தக்காளி எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு தண்ணியெலாம் சேர்க்காம இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி திரி திரியாக தெரியாத மாதிரி நல்ல மைய ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் விட்டு நல்லா திக்கான தேங்காய் பாலாக அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லா சூடானதும் இதோட ஒரு பிரிஞ்சலை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி முக்கு சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட புதினா இருந்தால் கூட ஒரு கைப்பிடி அளவு அலசிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்ததும் இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இஞ்சி பூண்டு விழுதை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கங்க. நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா பச்சை வாசனைலாம் போய் வதங்கி வந்ததும் இதுக்கு வேண்டிய மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. தக்காளி வேக வச்சுட்டு நம்ம பியூரியாக சேர்க்கறதுனால சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் தக்காளியை வேக வச்சு தோல் உரித்து அரைச்சி சேர்த்துருக்கேன். இதே மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணீர் வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. அரிசியில் இருக்க ஈரம் பூரா வற்றி கொஞ்சம் ட்ரை ஆனதும் இதில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பியூரியை சேர்த்துக்கங்க. 1 கப் அரிசி எடுத்தோம். அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் 1 கப் அளவுக்கு தக்காளி பியூரியும் 1/2 கப் அளவுக்கு தேங்காய் பாலும் சேர்த்துருக்கேன். மொத்தமாக 1.5 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை, இதுவே கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்கும். இப்போ இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மொதல் உப்பு சேர்க்கலை. இப்போ கடைசியாக உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். நல்லா மணக்க மணக்க சுவையான வெரைட்டி ரைஸ் ரெடி ஆகிடும். பாருங்கள், இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி தூவிக்கங்க. தூவிட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு விசில் வந்தாலே போதும். நம்ம ஊற வச்ச அரிசி தான் போட்டிருக்கோம், அதுனே நல்லா வெந்து சூப்பராக வரும். இப்போ ஒரு விசில் வந்து ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்லா மணக்க மணக்க சுவையான தக்காளி புலாவ் ரெடி ஆகிடுது. நம்ம எப்பயும் செய்கிற தக்காளி சாதத்தை விட இது டிஃப்ரெண்ட்டான சுவையில் சூப்பராக அருமையாக இருக்கும். பக்கத்து வீடு வரைக்கும் வாசம் வரும். அந்த அளவுக்கு நல்ல மணமான சுவையான புலாவ் ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். ஆறின பிறகும் சுவை மாறாமல் அருமையாக இருக்கும். இது கூட வெறும் ஆனியன் ரைத்தா ஒன்று இருந்தால் போதும், சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Friends and relative.
இந்த வெரைட்டி ரைஸ் செய்யறதுக்கு 1 கப் கடலையை வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா அதை குக்கரில் சேர்த்து 1 கப் தண்ணி கொஞ்சம் உப்பு சேர்த்து 3 விசில் வர எடுத்திங்கன்னா போதும். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். பாருங்கள், இது மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் அழுந்தது பாருங்கள். இந்த அளவுக்கு கடலை வெந்திருந்தால் போதும். இதே நீங்கள் கருப்பு கடலையிலையும் செய்யலாம், இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு அரிசி, சாப்பாட்டு அரிசி, பாஸ்மதி ரைஸ் எதில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் தான் செய்கிறேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசியில் செய்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த அரிசியை ஒரு முறை அலசிட்டு தண்ணீர் திரும்பவும் 15 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அரிசி அப்படியே ஊறட்டும். நீங்கள் செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சிங்கனாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு இருக்க அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. சூடானதும் ஒரு பிரிஞ்சலை, சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, அன்னாச்சி மொக்கு சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வரதும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்ல மணமாக ஃப்ளேவர் நல்லா இருக்கும். சேர்த்துட்டு கூடவே 2 பச்சை மிளகாவும் கீறி சேர்த்து வதக்கிக்கங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. இதில் நம்ம இன்றைக்கி தக்காளி சேர்க்க போகிறது இல்லை. தக்காளி சேர்க்காம செய்யும்போது சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ புதினா இஞ்சி பூண்டு விழுது வதங்கினதும் இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா பொடி சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா மசாலாவை கலந்துக்கங்க. பிரியாணி மசாலா சேர்த்து செய்கிறப்ப பிரியாணி சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதில் நம்ம வேக வச்ச கடலையை தண்ணீர் வடிகட்டிட்டு சேர்த்துக்கங்க. 1 கப் அரிசிக்கு 1 கப் அளவுக்கு கடலை வேக வச்சது சேர்த்து கரெக்டாக இருக்கும். இப்போ கடலை மசாலாவோடு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்த பிறகு வச்ச அரிசியை தண்ணீர் ஓட்ட வடியை விட்டு சேர்த்து கலந்துக்கங்க. இது மாதிரி அரிசி உடையாமல் லைட்டாக கலந்த பிறகு இதோட 1 கப் அளவுக்கு திக்காக அரைச்ச தேங்காய் பாலும் 1 கப் அளவுக்கு கடலை வேக வச்ச தண்ணீர் இருத்து வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியை சேர்த்துக்கங்க. மொத்தமாக 2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து ஒரு கொதி. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வர பார்த்து அரை எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சு சேர்த்துக்கங்க. இது மாதிரி பிழிஞ்சு சேர்த்து விட்டு கலந்துக்கங்க. கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில், மொத்தமாக 2 விசில் விட்டிங்கன்னா போதும். விசில் வரும்போதே வீடே மணக்கும், பக்கத்து வீடு வரைக்கும் வாசம் வருங்க. அந்த அளவுக்கு சுவையாக சூப்பராக இருக்கும். பிரியாணியே தோற்று போகுங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். பாருங்கள், நல்ல மணக்க மணக்க சுவையான கடலை பிரியாணி ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் நாளைக்கே செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம், மதிய லஞ்சுக்கும் செஞ்சு அசத்தலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு சாதம் சூப்பராக வந்திருக்கு. அளவில் தண்ணீர் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து சுட சுட பிளேட்டில் பரிமாறலாம். இது கூட வெறும் ஆனியன் ரைத்தா ஒன்று இருந்தால் போதுங்க, அட்டகாசமாக அருமையாக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான லஞ்ச் ரெடி ஆகிடுத்து. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல்.
டேஸ்டியான Lunch box recipe எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு புதினா மல்லித்தழை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. கூடவே வெங்காயம் ஒன்று சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா அரைப்பட்டிருக்கணும். அதிகம் தண்ணீர் சேர்க்காம கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே பிரிஞ்சலை, சின்ன துண்டு பட்டை, அன்னாச்சி முக்கு, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை சேர்த்து வதக்கிக்கங்க. சீக்கிரமாக வதங்கி வந்துடும் உப்பு சேர்த்து வதக்கினீங்கன்னா. இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வதங்கினதும் இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கங்க. தக்காளி மசிய வதங்கி வந்ததும் இதோடு நம்ம அரைச்சி எடுத்த முருங்கைக்கீரை, புதினா, வெங்காயம், பச்சை மிளகாலாம் அரைச்சோம்ல, அந்த விழுதை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதோட அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து கலந்துட்டு இதோட 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க.
ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து அதனால் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. அதே நீங்கள் சாப்பாட்டு அரிசியில் செய்கிற மாதிரி இருந்தால் 1க்கு 2 தண்ணி சேர்த்துக்கங்க. போன ரெசிபியிலே அரிசியோட அளவு கேட்டிருந்தீங்க. நான் 1/4 கிலோ அளவுக்கு அரிசி சேர்த்து செஞ்சுருக்கேன். இதுக்கேற்ற மாதிரி தாங்க மசாலா பொருட்களும் சேர்த்துருக்கேன். முருங்கைக்கீரை, புதினா, மல்லி எல்லாமே 1/4 கிலோ அரிசிக்கு ஏற்ற அளவில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தாட்டி சேர்த்துட்டு இதில் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்து கலந்துக்கங்க. நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு 2 விசில் வர விட்டிங்கன்னா போதும். விசில் வரும்போதே தெருவே மணக்குங்க. அந்த அளவுக்கு கம கமன் சூப்பரான முருங்கைக்கீரை பிரியாணி ரெடி. அட என்ன ஆச்சரியமாக இருக்கா, முருங்கைக்கீரையில் பிரியாணியா அப்படின்னு அசந்தே போவீங்க. சுவை அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்துட்டு சாதத்தை கலந்துக்கலாம். பாருங்கள், சாதம் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். நல்ல கம கமன் மணக்க மணக்க லஞ்ச் பாக்ஸுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க. ஒரு பருக்கை சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இதை அப்படியே சாப்பிடவே அருமையாக இருக்கும். சைடிஷ் கூட தேவைப்படாதுங்க. விருப்பப்பட்டீங்கன்னா ஆனியன் ரைத்தா தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அருமையாக இருக்கும். முருங்கைக்கீரை
போகிறோம். டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்சுக்கும் செய்யலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். இப்போ இந்த வெரைட்டி ரைஸ் செய்யறதுக்கு அரை கப் அளவுக்கு கொள்ளு பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கங்க. நீங்கள் நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா கூட காலைல செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும் லஞ்ச் ரெடி பண்ணுறதுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். அரை கப் அளவுன்றது 100 கிராம் கொள்ளு பருப்பு தான். இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ். நீங்கள் பாஸ்மதி ரைஸுக்கு பதிலாக சாப்பாட்டு அரிசியில செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவுகள் சேர்த்துக்கங்க. இப்போ அந்த அரிசியோட தண்ணீர் சேர்த்து ஒரு முறை அலசி தண்ணியை வடி விட்டுட்டு முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே அரை டீஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட உரிச்ச பூண்டு ஒரு 15லேருந்து 20 பூண்டு பல் சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக வதங்கி வந்ததும் இதோட 2 மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கங்க. தக்காளி சேர்க்குறப்பவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கங்க. தக்காளி சீக்கிரமாக மசிய வதங்கி வரும். இப்போ சேர்த்து நல்லா கலந்த பிறகு இதுக்கு வேண்டிய மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம்.
1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். இப்போ சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு இதில் நம்ம ஊற வச்ச கொள்ளு பருப்பை சேர்த்துக்கங்க. தண்ணீர் நல்லா ஒட்டை வடியை விட்டு சேர்த்து நல்லா இந்த வெங்காய தக்காளி மசாலாவோடு கலந்துக்கங்க. கலந்துட்டு கூடவே ஊற வச்ச அரிசியும் தண்ணீர் நல்லா ஒட்டை வடியை விட்டுட்டு சேர்த்துக்கங்க. எப்பயுமே வெரைட்டி ரைஸ்லாம் செய்கிறப்ப அரிசியை ஒரு 15 நிமிஷம் ஊற விட்ட பிறகு செஞ்சிங்கன்னா 2 விசில் போதும். அதிலே சாதம் நல்லா வெந்து உதிரி உதிரியாக பொல பொலன்னு கிடைக்கும். இப்போ அரிசியை சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இதுக்கு வேண்டிய தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. 1 கப் அரிசியும் 1/2 கப் கொள்ளு பருப்பும் ஊற வச்சு சேர்த்தோம். அதுக்கு 2.25 கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இந்த டைமில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி சேர்த்துக்கங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்து 4 நாள் சேர்த்து கலந்துருக்கேன். இப்போ தண்ணீர் நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும், மொத்தமாக 2 விசில் விட்டிங்கன்னா போதும். நல்லா வீடே மணக்க மணக்க சுவையான லஞ்ச் ரெடி ஆகிடும். இப்போ 2 விசில் வரட்டும். 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கட்டும். எப்போது ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ குக்கர் திறந்து பார்த்துக்கலாம். நல்ல மணமான சுவையான லஞ்ச் ரெடியாக எடுத்து பாருங்கள். சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். நான் சொன்ன இந்த அளவுகளே நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பராக அருமையாக இருக்கும். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.